அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அளவு சுண்டலில் ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான தென்னந்தோப்பு ஊரை ஒட்டியே வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது வந்து வீடியோவில் வந்து காமிக்கிற பார்த்துங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் இந்த தோப்பு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். நம்ம ரொம்ப நியர்பையாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு, சர்வீஸு, அதுபோக பார்த்தீங்கன்னா சின்ன செட்டு ஒன்று வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கும் பார்த்தீங்களா. இந்த செட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து கிடச்சிரும். பக்கத்தில் பக்கத்தில் வீடு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஊர். ஊரை ஒட்டியே வந்து அமைஞ்சிருக்கு பாருங்கள். அது ஊர். ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம தோப்பு வந்து ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. நல்லா ரெட் சாயில் உள்ள பூமி. நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். நீங்கள் நெகமேரியில் வந்து இந்த ஒன்றரை ஏக்கரோ ரெண்டு ஏக்கருக்குள்ளே ஒரு தோப்பெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, ஒரு சின்ன பட்ஜெட்டில் பார்த்துருந்தீங்கன்னா இந்த தோப்பு வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து செட் ஆகும். அந்த மாதிரி நல்லா பட்ஜெட்டில் தான் இந்த தோப்பு மொத்தமே கிடச்சிருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய காயாக வந்து இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி என்றைக்குமே வந்து மோயாது. ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய குட்டை ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இதே லெவலில் தான் வந்து தண்ணி வந்து வருஷம் ஃபுல்லாமே வந்து இருக்கும். நல்ல அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த தோப்பு வந்து கிடச்சிருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஒன்று சொல்லும் பிளைன் பார்க்குறப்போ இந்த ஒரு ஏக்கர் எழுபது சென்டோட மொத்த விலை வந்து ஒரு கோடி இருபது லட்சம் தான் வந்து சொல்கிறாருங்க. அந்த ஒரு கோடி இருபது லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா எனக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த தோப்பு காமிக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு போயிடுது. ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து எந்த காரணம் கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம நல்ல அருமையான தென்னந்தோப்பு வடக்கு முகமாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. கிழமைக்கு தரத்தில் பார்த்தீங்கன்னா வடக்கு முகமாக வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஊரை ஒட்டியுமே வந்து கிடச்சிருக்குங்க. ஸோ குயிக்காக வந்து நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க.